வணக்கம், welcome back to Thoothukudi cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இட்லி, தோசை, சாதம் இதுக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி பொடி ரெசிபி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் கடாய் காய வச்சுருக்கேன். இதில் மெஷர்மெண்ட் கப்பால் அரை கப் அளவுக்கு காணம் அளந்து எடுத்துருக்கிறேன். அதை இதில் சேர்த்துக்கிடுவோம். காணம் இதில் சேர்க்குறதுக்கு முன்னக்கூட்டி நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. கல் தூசி எதுவும் இல்லாமல் நல்லா பார்த்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் கருப்பு காணம் எடுத்துருக்கிறேன். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. காணம் ரொம்பவே உடம்புக்கு நல்லது. வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க அவங்க எல்லாத்துக்குமே காணம் ரொம்ப நல்லது. நம்ம வறுக்கும் போதே தெரியும் ஆரம்பத்தில் சேர்த்ததுக்கும் இப்போ உள்ளதுக்கும் உள்ள வித்தியாசம். கையெடுத்து பார்த்திங்கன்னா அது லேசாக பொரியுது. இந்த ஸ்டேஜ் சரியாக இருக்கும். அதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு அஞ்சு வத்தல் சேர்த்துருக்கிறேன். இதையும் வறுத்து எடுத்துக்கிடுவோம். மூணு பல் பூண்டு, இதையும் லேசாக வறுத்து எடுத்துக்கிடுவோம். பூண்டு பாதி வறுபட்டதும் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இதோடு சேர்த்துக்கிடுவோம். ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்று போல் நல்லா வறுத்துக்கலாம். கருவேப்பிலை பச்சை இல்லாமல் நல்லா வறுத்து எடுக்கணும். அதாவது ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஈரப்பதம் இருந்துச்சுன்னா நம்ம பொடி திரித்து வச்ச பிறகு சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். அதனால் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை வறுபடும் போதே மீதி பூண்டும் நல்லா வறுபட்டுரும். இப்போ இதை அந்த பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இது கூட அரை டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்து வறுத்துக்கலாம். ஜீரகம் சேர்க்கும் போது அது நல்லா வாசமாக இருக்கும். இது அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. ஜீரகம் சீக்கிரமாகவே பொரிஞ்சிரும். இப்போ இதையும் மாற்றிடலாம். மாற்றிட்டு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரே பாத்திரத்தில் வச்சு ஆற விட்டுறலாம். இது நல்லா ஆறின பிறகு நம்ம பொடி திரிச்சுக்கிடுவோம். கருவேப்பிலை பாருங்கள், கையை வச்சு அமுக்கினா எப்படி உணுங்கி வருதுன்ட்டு இதே மாதிரி இருக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் பரபரன்னு அரைச்சி எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், பரபரன்னு அரைச்சிருக்கேன். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு காயத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் கட்டி காயம் சேர்க்கிங்க அப்படின்னா ஒரு காயத்தை வறுத்துட்டு இது கூட சேர்த்து பொடி பண்ணிக்கோங்க. அப்படின்னா ஃபஸ்ட்டே அதோடு சேர்த்து நம்ம பொடி பண்ணிக்கலாம். நான் பவுடராக சேர்த்ததுனால பாதி அரைப்பட்ட பிறகு சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம நல்லா அடித்து எடுத்துட்டோம்னா நம்மளோட காணம் பொடி ரெடி ஆயிருச்சு. இது இட்லி, தோசை, சாதம் இதோட வச்சு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க காணம் தாராளமாக சேர்த்துக்கலாம். இது காணம் ரசம், துவையல், காணம் தோசை, பொடி இந்த மாதிரி நிறையா ரெசிபி செஞ்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது, ரொம்பவே டேஸ்டானது. நாங்கள் இப்போ காணம் பொடி வச்சு சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோட நன்றிகள். நன்றி, வணக்கம்.